நாற்பது வருட பொது வாழ்க்கையை ஒரு அப்பழு கெட்டவராக அவர் திகழ்ந்தார் இன்னைக்கு அவர் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் எதையும் அவர் சாதிக்கல தொடர்ந்து நாற்பது வருடங்களாக தன்னுடைய குடும்பத்தை மறந்து வணிக சமூகத்துக்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் வெள்ளையன் அவர்கள் அதற்காக தான் நாளைக்கு இந்த விடுமுறை நாங்கள் அறிவிச்சிருக்கோம் விக்ரமராஜா அவர்கள் கடையை மூட வேணாம் அப்படின்னாரு நான் எதற்காக இப்போ அவரை தாக்கி பேசணும்னு எதுக்கோ சொல்லல எதற்காகனா ஆளுங்கட்சிக்கு அவர் ஆதரவா இருக்கிறாரு அதனால் நாளைக்கு அவர் கடையை விடுமுறை அளிக்க வேணாம் அவர் சங்க நிர்வாகிகள் சொன்னாலும் அவருக்கும் இதை ஒரு கோரிக்கை தயவு செய்து நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்கள் நாளைக்கு கடையை விடுமுறை நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்கள் ஏன்னா நீங்கள் அவர்கிட்ட தான் வந்தீங்க எங்கள் தலைவர் கூட இருந்தீங்க உங்களோட தனி சுய லாபத்துக்காக எப்படி ஜெயராஜ் பெண்டிங்ஸ் மேட்டரில் கடையை விடுமுறை அளிக்க வேணாம்னு சொல்லிட்டு வணிகர்கள இரு பிரிவாக பிரிஞ்சு அரசுக்கு அந்த இடத்துல வெற்றி கிடைச்சது போராட்டங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம் அவருடைய தியாகங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம் அவருடைய கொள்கையான சுதேசியும் எங்கு நாங்கள் எடுத்து செல்வோம் என்ற ஒரு உறுதியை குறிக்கிறேன் தயவு செய்து நாளைக்கு கடையை மூடுங்க தமிழக அரசு ஏன் இந்தியாவை திரும்பி பார்க்கணும் ஒரு வியாபார சங்க தலைவருக்கு இந்த விஷயமா அப்படின்ட்டு நாளைக்கு எல்லாருக்குமே அதுதான் யாரெல்லாம் பொது வாழ்க்கைக்கு போராடுறாங்களோ அவர்களுக்கான தியாகத்தை நாம் போற்றுவோம் நினைவு கூறுவோம் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பந்து போல தமிழகம் முழுவதும் கடையடைப்பு இருக்கும் நான் நம் நம்புகிறேன் வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இன்றைய தினம் தினம் என்று நான் கூறுவேன் என்றால் தமிழ்நாடு வணிகர் சங்க மாநில தலைவர் திரு தா வெள்ளையன் அவர்கள் இன்றைக்கு உடல்நலை குறைவால் இயற்கை எழுதினார் நாற்பது ஆண்டு காலமாக வணிகர்களுக்கு பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரை வணிக சமூகம் என்று இழந்துவிட்டது நாங்கள் கொள்கை ரீதியாக சில வேறுபாடு காரணமாக மாற்று அமைப்பாக இருந்தாலும் வணிகர்களுக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு போராட ஒரு தலைவரை இழந்து இருக்கின்ற இந்த வேலையில் நம்மள ஒற்றுமையா இருந்து இந்த அரசுக்கும் பொதுமக்களுக்கும் வணிகர் சங்கங்கள் வேறு வேறாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைவரை இழந்துவிட்ட விட்ட இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நாளை தமிழகம் முழுவதும் ஒரு கடை அடைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எங்களுடைய தலைவர் ஆ முத்துக்குமாரோடைய வழிகாட்டுதல்படி இன்னைக்கு ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவையை ஆரம்பித்த போது எங்களுடைய மதிப்புள்ள தலைவர் ஆ முத்துக்குமார் ஆரம்பித்த போது பெரம்பூர் சங்கங்களுக்கு தலைவராக இருந்த திரு தா வெள்ளையன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பத்து வருடங்களாக எங்களுடைய தலைவர் இணைந்து பயணித்தார் அந்த நேரங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஒரு மிகப்பெரிய அளவில் ரவுடிச பிரச்சனைலாம் இருந்தது அந்த நேரத்துல தான் ஊர் விட்டு வீர் பிழைக்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைகளில் தொடர்ந்து சண்டைகள் ஏற்படுகின்ற வேலைகளில் ஒரு மிகப்பெரிய அளவில் எங்களுடைய தலைவராகட்டும் திரு வெள்ளையனவர்களும் தொடர்ந்து போராடினாங்க ஒரு பத்து வருடம் கழித்து இன்னைக்கு இந்த தொழில் வரி பிரச்சனை அவருக்கு தெரியும் அந்த தொழில் வரி பிரச்சனைக்காக திரு தா வெள்ளையனவர்கள் போராட்ட குழு தலைவராக அறிவிக்கப்பட்டார் அதன் பின் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேர் பிரிஞ்சாலும் நாற்பது வருட பொது வாழ்க்கையை ஒரு அப்பழு கெட்டவராக அவர் திகழ்ந்தார் இன்னைக்கு அவர் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய விஷயங்களை எதையும் அவர் சாதிக்கலை தொடர்ந்து நாற்பது வருடங்களாக தன்னுடைய குடும்பத்தை மறந்து வணிக சமூகத்துக்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் வெள்ளையன் அவர்கள் அதற்காக தான் நாளைக்கு இந்த விடுமுறையை நாங்கள் அறிவிச்சிருக்கோம் எப்படி ஒரு அரசியல் தலைவர் கலைஞர் இருந்தாலும் சரி மதிப்புகள் ஜெயலலிதா இருந்தாலும் சரி எப்படி ஒரு வணிக பெருமக்கள் தங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இழந்ததாக நினச்சி கட்சி வேறுபாடு இல்லாமல் எப்படி நீங்கள் விடுமுறை அளித்தீர்களோ அதுபோல் எந்த சங்கமாக இருந்தாலும் உணர்வு ரீதியாக வணிகர்களுக்கு போராடிய ஒரு தலைவர் தாவல் அவர்கள் என்பதை நம்ம மறுக்க முடியாது இன்னைக்கு கார்பரேட் யுகத்தில் நிறைய கார்பரேட் கடைகள் வந்துருச்சு நிறைய பிரான்சைசி கடைகள் வந்துருச்சு இருந்தாலும் வணிகத்தை காப்பாற்றணும்னா நம்ம ஒற்றுமையை நிலை இது போன்ற நேரங்களில் நாம் விடுமுறை விடுறதுதான் சால சிறந்ததாக இருக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும் ஜெயராஜ் பெனிக்ஸ் மேட்டரில் நம்ம பொது விடுமுறை நம்ம எல்லா சங்கங்களும் சேர்ந்து அளித்த போது எங்களுடைய தலைவர் ஆ முத்துக்குமார் அவர்களும் அறிவித்த போது விக்ரமராஜா அவர்கள் கடையை மூட வேணாம் அப்படின்னாரு நான் எதற்காக இப்போ அவரை தாக்கி பேசணும்னோ எதுக்கோ சொல்லலை எதற்காகனா ஆளுங்கட்சிக்கு அவர் ஆதரவாக இருக்கிறாரு அதனால நாளைக்கு அவர் கடையை விடுமுறை அளிக்க வேணாம் அவர் சங்க நிர்வாகிகள் சொன்னாலும் அவருக்கும் இதை ஒரு கோரிக்கை வச்சுக்கிறார் தயவுசெய்து நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்கள் நாளைக்கு கடை விடுமுறை நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்க ஏன்னா நீங்கள் அவருக்கு தான் வந்தீங்க எங்கள் தலைவர் கூட இருந்தீங்க உங்களோட தனி சுய லாபத்துக்காக எப்படி ஜெயராஜ் பென்னிக்ஸ் மேட்டர்ல கடை விடுமுறை அளிக்க வேணாம்னு சொல்லிட்டு வணிகர்கள் இரு பிரிவாக பிரிஞ்சு அரசுக்கு அந்த இடத்துல வெற்றி கிடைச்சது அது போல இல்லாமல் ஒட்டுமொத்த வணிக சமூகமும் நாளை கடை விடுமுறை விடுத்தால் மட்டும்தான் அந்த தலைவருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு புகழஞ்சலி எனக்கு வணிகர் சங்கங்கள் இந்த அளவு ஒரு கட்டுக்கோப்பா இருக்குது ஏன்னா ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு அளவிலான ஒரு கடை நம்ம நடத்துவோம் அரசு வந்து அந்த சங்கங்களின் ப ஒற்றுமை பார்த்து பயப்படுவாங்க அதற்காக தான் நான் சொல்றேன் இன்னைக்கு வந்து எந்த கடை கேட்டாலும் சொல்றாங்க வணிகர் சங்கம்லாம் நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்க நாங்கள் எதுக்கு விடுமுறை விடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா கடைக்காரர்களும் மத்தியிலும் இருக்கு அதை உடைப்பதற்காக தான் நாம நம்ம கொள்கை ரீதியா சில மாறுபாடுகள் காரணமாக நம்ம பிரிஞ்சிருக்கலாம் ஆனால் ஒரு ஒப்பற்ற தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் விதமாக கடையை விடுமுறை விடுவது தான் சரி ஏன்னா இன்னைக்கு ஒரு ரவுடி இறந்து போறாரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்து போறாரு அப்படின்னா பயத்தின் காரணமாக விடுமுறை விடுறீங்க வணிகர்கள் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் பயத்தின் காரணமாக எத்தனையோ பகுதிகளில் விடுமுறை விடுறாங்க அதை மீறி நமக்காக நாளை நம்ம அரசு கிட்ட பேசணும் நம்ம கொள்கை ரீதியா நம்ம மத்திய அரசு கிட்டோ மாநில அரசு கிட்டோ நம்ம பேசணும்னா நம்ம எவ்வளவு ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல நாம் இருக்கிறோம் அதற்காகவும் இதை விடுமுறை விடுங்க இப்போ தாவலியன் அவர்கள் ஒரு நாற்பதாயிரத்துக்காக அரசியல் வாழ்க்கையில் பொது வாழ்க்கையில் இருந்திருக்காரு இருந்தாலும் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய எந்த ஒரு பலத்தையும் அவர் அடையலை அவருடைய வாழ்க்கையை வணிகர்களுக்காக அர்ப்பணித்திருக்காரு எப்படி எங்களுடைய தலைவர் முத்துக்குமார் மாதிரி அவரும் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கார் அதை உணர்ந்து பட்டி தொட்டி எங்கும் அனைத்து கடைகளையும் நம்ம விடுமுறை விடணும் இப்போ ஒரு சின்ன கேள்வி எழுதலாம் நீங்கள் எதிர் சங்கமாக இருந்தாலும் எதுக்கு அவர் லீவ் விடுறீங்கன்னா அது உண்மை நாங்களும் வணிகர்களுக்காக போராடுறோம் சுதேசி கொள்கைக்காக போராடுறோம் அவரும் வணிகர்களுக்காக போராடினாரு சுதேசி கொள்கைக்காக போராடினாரு அந்த சுதேசி கொள்கை இனி வரும் காலகட்டங்களில் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போனோம்னா இது போல நம்ம ஒற்றுமையை நம்ம காட்டணும் அதே போல மிகப்பெரிய நிறுவனங்கள் சரவணா ஸ்டோர்ஸாக இருக்கட்டும் போத்திஸா இருக்கட்டும் அவர்களும் லீவ் விடுங்க அவங்க என்னைக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் மே அஞ்சு கூட அவங்களாம் லீவ் விட்டது கிடையாது இன்னைக்கு நீங்க பயம் இல்லாம இங்கே வணிகம் மா ரவுடிகள் மாமூல் கேட்டு தொந்தரவு இல்லாமல் நீங்க வணிகம் செய்கிறீங்க காவல்துறை அதிகாரியோட தொந்தரவு இல்லாமல் நீங்கள் வணிகம் செய்கிறீங்கன்னா இது போன்ற போராளிகள் தங்களுடைய வாழ்க்கையை துளைத்து தங்களுடைய குடும்பத்தை துளைத்து எங்களுடைய தூக்கத்தை துளைத்து இரவு பகல் பாராமல் எத்தனையோ வழக்குகளை காவல்துறையில் நாங்கள் வாங்கி அரசை எதிர்த்து ரவுடுகளை எதிர்த்து பல முறை கைதாகி சிறை சென்று எங்களுடைய வாழ்க்கையை தான் இன்னைக்கு நீங்கள் வந்து வணிகம் செய்கிறீங்க அதனால் எந்த ஒரு சுய லாபமும் இல்லாமல் ஒரு நாள் வருமானமும் போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடுத்த நாள் நம்ம சம்பாதித்துக்கலாம் ஆனால் இனி வரும் காலங்களில் நீங்கள் வணிகம் செய்யணும்னா நம்மை நாம் காப்பாற்றிக்கொள்ள கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற தலைவர்களை நாம் முன்னிறுத்தி சென்றால் மட்டும்தான் முடியும் அதனால் எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எங்களுடைய தலைவருடைய ஆணை ஏற்று நாளை முழு கடை அடைப்பை நாங்கள் அறிவிக்கிறோம் அதே போன்ற மதிப்பிற்குரிய ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற திரு விக்ரமராஜா அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் உங்களுடைய அரசியலே நீங்கள் இதில் காட்டாதீங்க ஏன்னா ஜெயராஜ் மட்டும் நீங்கள் இதை பண்ணி ஒரு நீர்த்து போய் செய்து விட்டீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீர்த்து போக செய்தீங்க அதே விஷயத்த வினோத்குமார் ஓட்டேரி வினோத்குமார் நீர்த்து போக செய்தீங்க இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் நாம் நிறுத்தினோம் எப்படி திமுக தலைவர் இருந்த போது அதிமுக கடைக்காரர்களும் கடையை மூடினாரு அதே போல மதிப்பெருக்குள்ள முன்னாள் ஜெயலலிதாவில் இருந்த போது திமுக காரர்களும் கடையை அது ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் என்னதான் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நமக்காக போராடிய தலைவர்கள் அவர்கள் திராவிட தலைவர்கள் அதற்காக நாம கடையை முன்னோம் அதே போல நம்மில் ஒருவர் நமக்கான ஒருவர் இருந்த போதும் நாம் கடை நடத்தணும் இது வந்து எங்களுடைய கோரிக்கை இலைமறை காயாக அனைத்து கடைக்காரர்களும் நான் ஒரு எச்சரிக்கையும் நான் விடுறேன் இன்னைக்கு நீங்க இதுல ஸ்லிப் ஆனீங்கன்னா நாளை உங்களை காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்க எல்லாருக்கும் ஒரு இது வந்துடும் எதுக்காக நம்ம போராடுறோம் எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர் இருந்தது நம்ம கடையை மூடுறோம் இப்ப கூட இப்போ ஆம்ஸ்டாங் வெட்டி கொல்லப்பட்டார் பெரம்பூர் கடை முழுக்க கடையை மூணுனாங்க எதற்காக கடையை மூடனாங்க அவர் ஒரு நல்ல தலைவர் அதே போல நமக்காகவே போராடிய ஒரு தலைவருக்கு நம்ம விடுமுறை அளிக்கணும்ன்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை நாளை கடையடைப்பை அறிவிக்கிறது எங்களுடைய நிர்வாகிகள் எங்கள் சங்க உறுப்பினர்களும் நாளை கடையை மூடுவாங்க எங்கள் தலைவர் ஆணையேற்று அதே போல அனைத்து சங்க நிர்வாகிகளும் உங்களுடைய தலைமை அறிவிக்கலனாலும் ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு வணிக தலைவருக்கு கடையை மூட வேண்டியது உங்களுடைய கடமை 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 நாளைய சமூகம் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இருக்கும் முறை திரு தா வெள்ளையன் போராட்டங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம் அவருடைய தியாகங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம் அவருடைய கொள்கையான சுதேசியும் எங்கு நாங்கள் எடுத்து செல்வோம் என்ற ஒரு உறுதியை குறிக்கிறேன் தயவு செய்து நாளை கடையை மூடுங்க தமிழக அரசு ஏன் இந்தியாவை திரும்பி பார்க்கணும் ஒரு வியாபார சங்க தலைவருக்கு இந்த விஷயமா அப்படின்ட்டு நாளைக்கு எல்லாருக்குமே அதுதான் யாரெல்லாம் பொது வாழ்க்கைக்கு போராடுறாங்களோ அவர்களுக்கான தியாகத்தை நாம் போற்றுவோம் நினைவு கூறுவோம் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பந்து போல தமிழகம் முழுவதும் கடையடைப்பு இருக்கும் நான் நம்புறேன் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க சுதேசி வணிகம் இல்ல நாங்க பேசல உணர்வு பூர்வமா இப்போ வெள்ளையன் தமிழ்நாடு வணிக வெள்ளையன் தலைவர் சங்கத்துல அவங்க ஆட்டோமேட்டிக்கா விடுமுறை விடுத்துருவாங்க நாங்க அவருக்கு எதிராக இருந்தாலும் நாங்க அவருடைய தியாகத்தையும் நாற்பது ஆண்டுகால அந்த வணிகளுக்கான போராட்டங்களும் நான் நினைவு கூர்ந்து எங்க தலைவரோட இணைந்து பணியாற்றோம் எங்க தலைவர்களை அவர் பணியாற்றி அவர் அடுத்த கட்டத்துக்கு போனாலும் நாங்கள் அந்த தியாகத்தை நிர்ணய கூர்ந்து நாங்கள் விடுமுறை அளிக்கிறோம் அதே போல் விக்ரமராஜா அவர்களும் விடுமுறை இதில் அரசியல் செய்ய வேணாம் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இதை ஒரு வீடியோ கூட நான் வெளியிட்டிருக்கலாம் இதை ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் மன்றத்துல இந்த அவர் நாங்க இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம் கண்டிப்பா இப்போ அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவர் இருக்கிறாரு உங்க எல்லாருக்குமே தெரியும் ஏ இதேதான் ஜெயராஜ் பெனிங்ஸ் மேட்டர்ல நடந்தது கடை விடுமுறை நாங்க அறிவிக்கிறோம் எங்க தலைவரும் எல்லையனும் சேர்ந்து அறிவிக்கிறாங்க அதை நீட்டு போக செய்யும் விதமாக அவர் இன்னொரு நாள் அறிவிக்கிறார் அன்னைக்கு கடை மூட வேணான்றாரு இப்போ நாளைக்கு எப்பவுமே அரசு வந்து ஒரு விஷயம் மிக தெளிவா இருக்கும் கடை எல்லாமே அடைக்கிறது வந்து அவங்க வந்து அவர்களுக்கு எதிராக நினைப்பாங்க ஒரு ஒரு புதிய தலைமையோ ஒரு புதிய ஒரு விஷயத்தையோ அவருக்கு எதிராக வெளியே வரதை அவங்க விரும்ப மாட்டாங்க அப்போ விக்ரமராஜா அவர்கள் அவருக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்றதுக்காக கடையடைப்பை ரத்து செய்யலாம் அதனால நான் அவருக்கு கோரிக்கை விடுறேன் அவர் கீழே இருக்க எல்லாருக்குமே கோரிக்கை விடுறேன் எல்லாருமே ஒரு குறையினு கீழே இருக்க வேண்டியவங்க எல்லாருமே வணிகர்களுக்காக போராட வேண்டியவங்க அதனால நீங்க விடுமுறை விடுங்க அவரு அறிவிக்கலனாலும் அவர் அறிவிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அவர் கோரிக்கையை அவர் வைக்கிறேன் அவர் அறிவிக்கலைனாலும் நீங்க தயவு செய்து விடுமுறை விடுங்க அதுதான் இந்த நாற்பது ஆண்டு கால அப்பழுக்கற்ற ஒரு போராளிக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம நம்புறோம் அரசியல் செய்யாம ஒரு வணிகராக பாருங்க இது பொது விடுமுறை இது அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை ஏன்னா நிறைய கட்சிகள் சங்கங்கள் அப்படிலாம் இருக்கு நாங்க வணிகர்கள் கடையை மூணுன்ற வணிகர்கள் கடை மூணுனாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு பந்து மாதிரி ஓகேவா எல்லா அரசியல் கட்சிகளும் ஏதாவது ஒரு பந்து இருக்கு என்ன சொல்றாங்க கடையை விடுமுறை விடுங்கன்னு சொல்றாங்க யார் யாருக்கும் நம்ம கடை விடுமுறை விட்டுருக்கோம் இந்த ஐம்பது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாற்பத்தி மூணு வயசு ஆகுது என்னுடைய இந்த வயசுல எத்தனையோ பேருக்கு யார் யாருக்கும் கடையை விடுமுறை விட்டுருக்கோம் நம்ம முதல் முறையா ஒரு வணிக கடை விடுமுறை கலக்க கூடாது கிடையாது ஒரு வணிகன் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் ரொம்ப ஈஸி பேஸ்புக் ட்விட்டர் வேகையில எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் முன்ன மாதிரி கிடையாது நியூஸ் பேப்பர்ல வந்துதான் செய்தி தெரியணும் கிடையாது அதனால உங்களுக்கு தெரிந்த செய்தி நாளைக்கு விடுமுறை விடுங்க அவ்வளவு தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு கலைகள் கிளைகள் இருக்கு எப்படி விக்ரமராஜா அவர்களுக்கு கிளைகள் இருக்கோ எப்படி வெள்ளைனவர்களுக்கு கிளைகள் இருக்கோ அது போல எங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க கிளைகள் இருக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கள் கிளைகள் இருக்க அத்தனை பேரும் நாளை கடை அடைப்பாங்க ஒரு வணிக போராளிக்காக ஒரு வணிகர்களுக்காக போ வித புணர்ச்சிங்களுக்கு கிடையாது எந்த ஒரு எதிர்ப்புணர்ச்சி கிடையாது அரசுக்கு எங்களுடைய ஒற்றுமையை காட்டுவதற்கு நாங்கள் நாளை அடைப்போம் ஒரு நல்ல ஒரு தலைவருக்காக நாளை கடை அடைப்போம் நாளைக்கு அவரோட இறுதி ஊர்வலம் வந்து அவர் ஊர்வல ஊரில் தான் நடக்குது அவர் திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு பிச்சு விலை சொந்த ஊர் இங்கேருந்து ஒரு மூணு மணிக்கு அங்கே போய் அங்கே தான் இறுதி ஊர்வலம் இருக்குது இங்கே எனக்கு தெரிஞ்சு எல்லா அரசியல் கட்சி தலைவரும் வணிக சங்கர்களும் நிர்வாகிகளும் இங்கே கலந்துப்பாங்க தென்பக்கம் இருக்கவங்க அங்கே கலந்துப்பாங்க